இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் செய்து முடிச்சிடலாம். குழந்தைங்க ஸ்நாக் கேட்டால் ஒரு 10 நிமிஷத்தில் இதை ரெடி பண்ணிடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் ஒரு கப்பு பால் பவுட்ரு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பால் பவுட்ருக்கு பதிலாக 2 கப்பு கோதுமை மாவு சேர்த்துட்டு ஒரு கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். பால் பவுட்ரு இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். இதோடையே ஒரு பிஞ்சு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட சேர்க்குறதுக்கு நம்ம மாவு அளந்த அதே கப்பில் அரை கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நான் இது கூட வெள்ளை சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே வாசனைக்கு 2 ஏலக்காவோட விதைகளை மட்டும் சேர்த்துட்டு இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போது நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இது கூடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறணும். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கலந்து நல்லா கெட்டியான மாவாக பிசைஞ்சிக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு இதை பிசைஞ்சிக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம பிசைஞ்சு எடுத்த மாவு இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இதை ஊற வைக்க தேவையில்லை, அப்படியே செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதிலிருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக இது போல் உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இது போல் 2 கைக்கும் இடையில வச்சுட்டு தட்டிக்கிட்டிங்கன்னா அழகாக ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். இது போலவே எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கணும். நம்ம தட்டி எடுக்கிறது 1/4 இன்ச் அளவுக்கு இருக்கணும். இப்போது எல்லாமே செய்து வச்சுட்டேன். இதை பொரிச்செடுக்கிறதுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இது நல்லா நெய் வாசனையோட ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெய் சூடானதும் ஸ்டவ்வை மிதமான சூட்டுக்கு மாற்றிக்கணும். இப்போ நம்ம செய்து வச்சுருந்ததை ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இது போல் 4-5ன்னு பரவலாக சேர்த்துக்கோங்க. இது சேர்த்த உடனே கலர் மாற ஆரம்பிச்சிடும். லைட்டாக இது போல் எண்ணெயை தெளித்து விட்டு கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இது எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். மீதி இருக்கிறதையும் இது போலவே பொரித்து எடுத்துக்க போகிறேன். இப்போ எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. சூப்பரான ஸ்நாக் தயாராகிடுச்சு. இதை குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க ஸ்நாக் கேட்டால் கடையில் போய் வாங்கி கொடுக்கறத விட கோதுமை இருந்தால் நம்மளே வீட்டில் டக்குன்னு செய்து கொடுத்துடலாம். ஈவினிங் டயத்தில் டீ கூட வச்சு சாப்பிடவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ஸ்நாக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.